இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
மா செம்ம வெயிலுமா, ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் போட்டு கொடுமா.
இந்த வெயில் வந்ததுலேருந்து ஜூஸாக தான் சாப்பிட்றோம். இன்னைக்கு வந்து சென்னையில் ஸ்பெஷலாக உள்ள ஒரு கூல்ட்ரிங்க் தான் செய்ய போகிறேன்.
ஓ, சென்னையில் கிடைக்கிற ஸ்பெஷல் ட்ரிங்க் என்ன அது பேரு?
மோனிஷா மோலிசா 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 நல்லா இருக்கும்.
மோலிசா. மோனிசா இல்லை, மோலிசா.
இது வந்து பார்க்கறதுக்கு வந்து டிஃப்ரென்ஸாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரே மாதிரி நம்ம வந்து வெறும் ஜூஸ் ஐட்டமாக கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும்.
ஓ, அந்த ஜிகர்தண்டா மாதிரி இருக்கும் பார்க்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அந்த ஐட்டம் ரெடி பண்ண போறாங்க.
அதுக்கு தான் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதை அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தால் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க.
இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ், அப்புறம் ஸ்பெஷலாக நம்ம நாட்டு ரெசிபிஸ், கிராமப்புற விருந்துகள், இது அத்தனையுமே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம இது செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன், சப்சா விதை ஊற வச்சுருக்கிறேன், பாதாம் பிசுன்னு எடுத்து கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஒரு கப்பு வெல்லத்தை பாவு காய்ச்சணும். பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கப்பு வெல்லம், நுணுக்கின வெல்லம், நாட்டு சக்கரை வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு இது வந்து அதாவது சர்க்கரை பாவாக வரக்கூடாது, இது வந்து சர்க்கரை கரைஞ்சால் போதும். இப்போ கரையட்டும். நல்லா இந்த மாதிரி சர்க்கரையெல்லாம் கரைஞ்சால் போதும். இப்போ கரைஞ்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஆறணும். நம்ம வந்து ஜில்லுன்னு தான் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி பாலாக எடுக்கணும். நான் பாலாக எடுத்துக்கிட்டு காட்டுறேன். இப்போ தேங்காய் பால் ரெடி. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த அரிசியை அரைச்சிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நாங்கள் அடுப்பத்தை வச்சுட்டு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம். அதில் ஒரு அரை கப்பு அளவு தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, சால்ட்டு போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கெட்டியாக கலக்கிறணும். அது இருக்கட்டும். ஐஸ் கட்டி போட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட ஐஸ் கட்டி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஐஸ் தண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து இதில் வச்சு ஒரு தேய் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு இதில் எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அதில் உள்ள அந்த இதெல்லாம் விழுகட்டும். நல்லா ரைஸ் மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி வந்துடும். அகலமான பாத்திரத்தில் ஐஸ் கட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் வந்து நீங்கள் அரிகரண்டியில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து தண்ணியை இருத்துட்டு நம்ம இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசுனும் ஊற வச்சது அப்படியே சப்சா விதை, இதுவும் நல்லா குளிர்ச்சியானது.
இரு இரு.
ஜில்லுன்னு தேங்காய் பாலை இது கூட விட்டுக்கோங்க.
ஆ ஆ ஓகே.
எங்கள் பான் தான் டேஸ்ட் பார்த்துட்ருக்குறா. எப்படி இருக்கு பாரு, சாப்பிட்டு சொல்லு. நல்லா இருக்கா?
பார்க்க அந்த ஜிகர்தண்டாவில் நிறையா இருக்கும்ல மேலெல்லாம், அது மாதிரி நிறையா இருக்குது.
அது மாதிரி இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.